ஹலோ மச்சி, கொஞ்சம் காசு தேவைப்படுது மச்சி, எதனா கிடைக்குமா? நீயே கஷ்டத்தில் இருக்கியா? சரி ஓகே விடு, வேறு ஆளுக்கு பண்ணி பார்க்குறேன்.
ஏங்க என்ன காசு கேட்டுட்டு இருக்கீங்க? யார்கிட்ட?
உங்களுக்கு என்ன பிரியாணி இருந்தால் போதும்.
ஏ,
வீட்டில் இருக்க பிரச்சனையெல்லாம் நான் தானே பார்க்கணும்.
சரி பாக்குறேன். இப்ப எதுக்கு உனக்கு காசு?
அந்த இது வாங்கியிருந்தேன்ல, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு வாங்கியிருந்தேன்ல, அவனுக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டான், அதனால் காசு கொஞ்சம் வேணும் கொடு அப்படின்னா.
ஆ, ஆ.
சரி வேறு யாருக்கிட்டனா இருந்தால் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன்.
அது ஏன் அவங்க கிட்ட கேக்குற, என்கிட்ட கேக்குறது?
உன்கிட்ட ஏது, உனக்கு ஒரு முந்நூறுரூவா இருந்தாலே பிரியாணி எடுத்துன்னு ஓடுருவ, மட்டன் பிரியாணி வாங்கலான்ட்டு.
நீ என்கிட்ட கேட்டியா? நான் கொடுத்துருப்பேன்ல.
ஏன் கம்சன் வச்சு வச்சுக்கிறியான்னு எனக்கு தெரியாமல்.
நீ கேட்டியா? என்ன கேட்ட? என்கிட்ட கேட்டியா? ஏன் எங்க அப்பா இருக்கிறாரு வள்ளல் மாரி.
யார் உங்கள் அப்பா?
ஆமா.
இந்த காசு வாங்கினேன் தெரியுமா, அவன் கூட அப்புறமா தரேனா பாவம் பார்த்து விட்ருவான்.
ஆ.
ஆனால் உங்கள் அப்பா கிட்ட காசு கேட்டேன்னு வச்சுக்க, ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டு ஏன்டா அவர்கிட்ட காசு கேட்டோன்னு என்னை நினைக்க வச்சிருவாரு.
உனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலான்னு கேட்க சொன்ன பாத்தியா? என்ன சொல்லணும்?
எங்கே போய் ஹெல்ப்பு கேட்க சொன்ன பத்தியா? ஆ, ஆலமரத்தில் போய் இளநி பிச்சு குடிக்கலான்ற. ஆலமரத்தில் எப்படிங்க இளநி வரும்?
ஏய், எங்க அப்பா வந்து அந்த அளவுக்கு ஒண்ணும் இது கிடையாது, கெட்டவர்லாம் கிடையாது.
கெட்டவரா?
ம். ஒரு மா ஒரு பொண்ணு கொடுக்க மாட்டாரா காசு?
கொடுப்பாரு கொடுப்பாரு. ஆன்னு வாயை திறந்துன்னு உக்காந்துக்க வேண்டியது தான். எடுத்துகிட்டு வந்து கொட்டுவார், கண்டெய்னர் லாரியில் எடுத்துன்னு வந்து கொட்டுவார்.
ம். எவ்வளவு நல்லது சொன்ன பாத்தியா? என்ன சொல்லணும்?
ம், ஸோ ஸ்வீட்டுங்க. நன்றிங்க, நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சதுக்கு நன்றிங்க.